தூய்மை பணியாளர்கள் நீதி கேட்டு போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க. சென்னை மாநகராட்சியில இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களோட ஒர்க் வந்து கவர்மெண்ட் கிட்ட இருந்து பிரைவேட்க்கு மாத்திருக்காங்க. இதுக்காகவும் வேலை நிரந்தரம் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த ஆகஸ்ட் 1ல இருந்து 13ஆம் தேதி வரைக்கும் சென்னை மாநகராட்சி அலுவலகமா இருக்கக்கூடிய ரிப்பன் மாளிகையில 1000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்ததை நம்ம பார்த்திருப்போம். திடீர்னு நீதிமன்றத்துல இருந்து உத்தரவு வந்ததுனால நைட்டோட நைட்டா அவங்கள வந்து கைது பண்ணியிருந்ததை நம்ம பார்த்திருப்போம். கடந்த செப்டம்பர் 4ஆம் தேதி மீண்டும் வந்து 300க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வந்து சிந்தாதிரிப்பேட்டை பூங்கா கிட்ட வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட போலீசார் போய் அவங்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க. உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் ஒரு பிரச்சார பயணம் வந்து அவங்க தொடங்கி இருக்காங்களாம். கோவையில ஸ்டார்ட் பண்ணி திருப்பூர், ஈரோடு, தேனி, சேலம், நாகர்கோயில், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இங்க வரைக்கும் வந்து அவங்க பயணம் மேற்கொண்டு அரசாங்கம் பண்ணக்கூடிய அநீதி பத்தி தெருக்கூட்டங்கள் மூலியமா அவங்க வந்து சொல்ல போறோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்களாம். இதுக்கு வந்து போலீசார் வந்து நாங்க அனுமதி தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்டிட்டு வராங்க. போலீசார் இதை கட்டுப்படுத்துறதுக்காக முயற்சிகள் மேற்கொண்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. சமூக விரோதிகள் வந்து இந்த போராட்டத்துல புகுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தையும் நம்ப வச்சுட்டாங்க அப்படின்னு தூய்மை பணியாளர்கள் வந்து சொல்றாங்க. சிவப்பு நிற சேலை அறிந்து பூந்தமல்லியில இருக்கக்கூடிய சிலை பக்கத்துல கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அப்போ ஒரு சில பேர் மயங்கி விழுந்திருக்காங்க. இருந்தாலும் திருப்பி எந்திரிச்சு போராட்டம் பண்ணியிருக்காங்க. இதனால அதிவிரைவு படை பெண் போலீசார் வந்து அவங்கள கைது பண்ணி இருந்தும் திருப்பி அங்க வந்து போராட்டம் நடந்துட்டு தான் இருந்திருக்கான். ஏற்கனவே நம்ம சேனல்ல தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு பின்னாடி சமூக விரோத கும்பல் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருப்போம். இதை பத்தின ஒரு டீட்டெயிலான வீடியோ நம்ம போட்டிருப்போம். இந்த நிலையில தான் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து தெரிய வந்திருக்கு. நீதிமன்றம் கூட்டத்தை கலைச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் ஒரு சில கும்பல், அதுலயும் சட்டக்கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவிகளும் அடக்கம் தான் கிட்டத்தட்ட 10 மணி நேரமா அங்க ஆட்களை களைய விடாம இன்னும் நிறைய ஆட்களை வந்து சேர்த்துட்டு இருந்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கும்பல் யாரு அப்படின்றத போலீசார் எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்கணும். அப்படி விசாரிச்சாதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது சமூக விரோத கும்பலா அப்படின்றது தெரிய வரும்.